மணிகண்டனும் நான் பெற்றெடுத்த மகனும் சீரும் சிறப்போடு வளர்த்து ஆளாக்கி விட்டோம். பாடசாலைக்கு சென்றிருக்கின்றான் என் மகன் மணிகண்டன். இருந்தாலும் அவனுக்கு காலா நேரத்திலே இந்த நாட்டை மணிமுடி சூற்று விழா நடத்தி இந்த நாட்டுக்கு மன்னனாக அரசாட்சி செய்ய வேண்டும். அதனால என் மகனுக்கு மணிமுடி சூற்று விழா நடக்கணும்னு ஆசைப்படும்
அம்மா, இந்த பந்தல நாட்டுல அனைவரும் மணிகண்ட வாழ்க, ஐயப்ப வாழ்க, மணிகண்ட வாழ்க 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 வாயார வாழ்த்துறாங்க.
சொல்லட்டுமே.
உண்மைதாம்மா. அதனால மகனுக்கோ தக்க வயது வந்து விட்டது.
அதனால ஆமா,
இந்த நாட்டின் பொறுப்பை அவனுக்கு ஒப்படைக்கலாம் என்று எனக்கு ஒரு மனதிலே ஆசை.
எனக்கு ஆசை, அந்த ஆசையை வாங்கி பேசிக் கொண்டிருக்கேன்.
நம்ம மட்டும் பேசினா எப்படி? அமைச்சர் இருக்கிறார், அவரிடத்துல கேட்டார்.
ஆமா, அவரிடம் கேட்க வேண்டுமா? இதை அழைக்கலாம்.
என்ன ஒரே சந்தோஷமாக இருக்கிறேனே, இதற்கு என்ன காரணம் தெரிந்து கொள்ளலாமா?
சந்தோஷமா அவர்கிட்ட தெரிந்து கொள்ளலாம்.
என்ன காரணம்?
என்ன தெரியுமா? ஏன் மூத்தவன் இருக்கின்றார் என் மகன் மணிகண்டன்.
மணிகண்டன்,
மணிகண்டனுக்கு இந்த நாட்டை மணிமுடி சூட்டு விழா நடத்த வேண்டும். இந்த நாட்டுக்கு மன்னனாக ஆக்க வேண்டும்.
என்ன மணிகண்டன் இந்த நாட்டை ஆள வேண்டுமா?
ஆமா
என்ன வார்த்தை பேசுகிறேன்? வாருங்கள், சொல்கிறேன்.
அமைச்சரே,
மணிகண்டனுக்கு இந்த நாட்டை மணிமுடி சுட்டி விட்டால் உன் வயிற்றில் பிறக்கும் மகனுக்கு எந்த நாட்டை மணிமுடி சுட்டுவேன்? ஆகையால் நான் சொல்வதை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். மணிகண்டன் இந்த நாட்டை ஆளக்கூடாது.
அப்படி என்றால் சொல்லுங்க.
நான் சொல்வதை கேளுங்கள். உன் மகன் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும்.
என் மகனா?
ஆமா, அதுக்கு தகுந்த உபாயம் நான் கூறுகிறேன். வாருங்கள், இப்படி
புரிந்து விட்டது, புரிந்து விட்டது.
புரிகிறதா?
10 மாதம் சுமந்த பெற்றெடுத்த என் மகன் இந்த நாட்டை ஆள வேண்டும்.
மணிகண்டன் என்பவன் யார்?
அவன் எங்கிருந்தோ வந்தவன்,
அவன் காட்டில் கிடந்த அனாதை பையன். அவன்
காட்டில் தான் வாழ வேண்டும் அவன்.
யார் படுத்த பிள்ளையோ அவன் தெரியாது. அவன் இந்த நாட்டை ஆளக்கூடாது.
அமைச்சரே, தக்க சமயத்தில் நல்லதொரு உபாயம் எடுத்து வந்திருக்கீங்க. கொஞ்சம் அவசரப்பட்டிருந்தனா இந்த நாட்டை காட்டில் கிடைத்த மணிகண்டனுக்கு மணிமுடி சுற்று விழா நடத்திருப்பேன்.
அவனுக்கே மணிமுடி சூட்டியிருப்பாய். காட்டில் கிடந்த அனாதை பையன் அவன்.
அநாத பையனுக்கு.
அவனுக்கு மணிமுடி சூட்டாதே.
சரி சரி,
நான் சொல்வதை கேளுங்கள். சென்று வரட்டுமா?
ஆகட்டும், போயிட்டு வாங்க.
என்ன நான் வரான் போறான் உள்ள வரான் வெளிய உள்ள
ஏட்டா வர்றான் போறேன்னு சொல்றியே, அவர் யாரு? இந்த நாட்டில் அவரு ஒருவர். இந்த நாட்டு மன்னர் இருக்கின்றார் என் கணவர். அவரை அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் அவரு.
என்னதான் சொன்னாரு?
என்ன சொன்னாரு தெரியுமா?
அம்மா, மணிமுடி சூட்டு விழா
அல்ல, அது நடக்கவே கூடாது.
நடக்க கூடாதா?
ஆமா, ஏண்டா ஏட்டா, அந்த மணிகண்டன் யாரு?
என்னடியா
காட்டில கணித்தவன் அவன். அவனுக்கு இந்த நாட்டை மணிமுடி சூட்டு விழா நடத்தி இந்த நாட்டுக்கு அரசன் ஆக்கணுமா? ஏண்டா 300 நாள் சுமந்து நான் பெற்றெடுத்த மகன் இருக்கின்றானே ராஜசேகரன், அவன் தான் ஆளணும் இந்த நாட்டை.
ராஜராஜன் அவனை ஆளனா உன் வயிற்றுல பிறந்த
ஆமா ஆமா, என் வயிற்றில பிறந்த பிள்ளைதான் ராஜராஜன் ஆள வேண்டும்.
உனக்கு குழந்தை பிறக்காது ஏந்திருக்கலாம் இல்லையம்மா.
ஏண்டா
காட்டுல ஒரு குழந்தைய கண்டெடுத்தாலையம்மா, பெற்றாதான் பிள்ளையா? பேணி வளர்த்தது பிள்ளை கிடையாதா?
ஏண்டா நீண்ட நாளா குழந்தை இல்லாமல் எப்படி நான் மன வருத்தத்தோடு அந்த பிள்ளைக்காக அழுதிருப்பேன், கண்ணின் தண்ணிமாக கலங்கி நின்றிருப்பேன்.
ஐயோ மணிகண்ட வரா வரா வரா.
வர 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 வர. அட பாவி,
என்னடா என் அன்னைக்கு என்னடா ஆனது? ஐயா,
அம்மா
அம்மா,
மணிகண்டா மணிகண்டா மணிகண்டா,
அம்மா,
உன் தாய் எனக்கு ஒரே காய்ச்சல், ஒரே காய்ச்சலா இருக்குடா.
ஒரு காய்ச்சல ரெண்டு காய்ச்சல் மாமா.
அடலா வீசுதுடா என் உடல் முழுவதும்.
அம்மா, தீராத தலைவலியா அம்மா,
என்னம்மா ஆச்சு?
ஏண்டா
வாட்சி கொடுத்துட்டான்
தீராத தலைவலி.
தீராத எனக்கு ஒரு தலைவலி வந்து விட்டது, காய்ச்சல் விட்டு விட்டு அடிக்குதுடா. நான் எப்படி சொல்லுவேன்? அதனால என் காய்ச்சல் தீரணும்னா என் மகன் இருக்கானே மணிகண்டன்,
அம்மா மணிகண்ட
என்னானது ஐயா என் அன்னைக்கு என்ன ஆனது?
அம்மா இருப்பாங்களோ செத்துருவாங்களோ தெரியலப்பா.
ஐயோ, ஏன் இப்படி சொல்றீங்க ஐயா?
வயிற்றுல போனேன், தோசை போனேன், அனைத்தும் பார்த்து ஆனா நிறவ என் உடல் குணமாவாதுன்னு சொல்லிட்டாங்க.
இருப்பா வெளியே எடுத்துக்கணும் ஜோசியராண்ட வைத்தியராண்டெல்லாம் போய் வந்தாங்கப்பா.
என்ன ஆனது ஐயா என் அன்னைக்கு ஐயா?
என் உடல் நல்லா ஆக வேண்டும் என்று.
அவ்வளோ தூரம் ஏம்மா சுத்தினேன்?
ஏன்
நம்ம லோகநாத டாக்டர்கிட்ட போத்தானே. ஏழைங்களுக்கு ஏற்ற டாக்டர் ஒரு டாக்டர் தான்மா.
அம்மா என்னால முடியாது அப்பா.
அதனால அம்மாவுக்கு திட்டு திட்டா ஜுரம் அடிக்குதான், தட்டு தட்டா சோறு கேக்குதான்.
அதனால்
அம்மாவுக்கு தலைவலியா? தலைவலி
தீராத தலைவலி.
தலைவலிடா தலைவலி.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அம்மா?
மகனே மணிகண்டா, திங்கள் 1, செவ்வாய் 2, புதன் 3, வியாழ 4, வெள்ளி 5, 5 நாளா அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சம் அல்லவே எனக்கு.
அம்மா,
ஒரு நாளா ரெண்டு நாளா
கேட்டியா? கேட்டியா? காதுல கேட்டியா?
விட்டு விட்டு அடிக்குதுடா காய்ச்சல்.
என்னடா காய்ச்சலா?
ஒரு வாரமா ரெண்டு வாரமா 7 நாளா ஜுரம் அடிக்குதா அம்மா.
காய்ச்சல் அப்படி என்றால் வைத்தியரை சென்று பார்க்க வேண்டியதானே?
அம்மா வைத்தியராண்ட போனா
வயதுல போனண்டா, அந்த வயதுல என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன?
வைத்தியாரை வைத்தியாரை கேட்டதற்கு பாதம் என்றாரு. எனக்கு வாய்
வைத்தியராண்ட போனதுக்கு அவர் வாத்துன்னு வாதம்னு சொல்.
சென்றதற்கு வாத்தா வாதம் ஐயா வாதம்.
அப்புறம் யாராண்ட போக சொல்ல?
அந்த வாதம் தீர வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
நீதான் அம்மாவிட்ட பேசணும்.
அப்படியா?
மகனே மணிகண்டா, என் காய்ச்சல் என்னை விட்டு போனா காட்டுக்கு சென்று காட்டில் இருக்க வேண்டிய புளிப்பாலை கொண்டு வந்து நான் அருந்தினா என் காய்ச்சல் எல்லாம் பறந்து போயிடுன்னு.
இது நீ என்கிட்ட சொல்லக்கூடாது. கொட்டை எடுத்த புளியா, கொட்டை எடுக்காத புளியா? இல்லைன்னா அந்த புளிவா சரவணங்கிற புளி, அந்த புளி போடுமா?
அதெல்லாம் அல்லடா, நான் சொல்வது என்ன தெரியுமா?
புளிப்பால் கொண்டு வந்தால் தலைநோய் தீரும்.
புளிப்பால் கொண்டு வந்து நான் அருந்தினால் என் தலைவலியெல்லாம் காய்ச்சல் எல்லாம் பறந்து போயிடுன்னு சொன்னாங்க.
ஐயோயோ, காட்டுக்கு யாரு போறது, என்ன பண்றது?
நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்?
அன்னையே ஒருபோதும் கவலைப்படாதீர்கள்.
யார அனுப்பு? ஐயோ
நானே செல்கின்றேன் கானகம். கானகம் சென்று புலிப்பால் தானே கொண்டு வர வேண்டும்.
மணிகண்டா, ராஜா, நீயோ
அம்மா
ஐயோ அம்மா, நான் நடிப்பு நடிக்கிறாடி அம்மாவோ.
சின்ன சிறிய குழந்தை, நீ காட்டுக்கு போக கூடாது. காட்டுக்கு ஏண்டா
ஐயோ, 500 ரூபாய்க்கு நடிக்கிறேன்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சுங்கிறா.
வாடாங்க.
குழந்தை ரொம்ப சீன போடுது.
ஏண்டா என் மகன் மணிகண்டன் சின்ன சிறிய குழந்தை, அவன் காட்டுக்கு போனா காட்டுல இருக்க மிருகங்களா என் மகனை கொண்டுடும் இல்லையா?
குழந்தை போனா
அதனால வேணாப்பா, வேணாம் வேணாம், ஏன் தலைவலி போனாலும் பரவாயில்ல, நான் போனேன்டா ராஜா.
அம்மா அம்மா கவலைப்படாதீர்கள் அம்மா. அம்மா, உங்களுக்கு தீராத தலைவலி வந்துவிட்டது. அதற்கு கானகம் சென்று புலிப்பால் கொண்டு வந்தால்தான் அந்த தலைவலியானது தீர வேண்டும் என்றால் சித்தமாக நான் காத்திருக்கின்றேன். இப்போது கானகம் செல்கின்றேன். ஒரு புலி என்ன ஓராயிரம் புலி அழைத்து வருகின்றேன் நாட்டுக்கு.
புளிப்பால் கொண்டாட போறேன்.
ஆமா
சரி போறீங்க, சின்ன குழந்தை நீங்க போறீங்க, அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க.
ஆகட்டும் அப்பா.
அப்பா
மகனே மணிகண்டா,
என்னாச்சு? மணிகண்டா,
அப்பா
என்ன ஆச்சு? 4:30 மணி ஆச்சு, இன்னும் அரை மணி நேரம் ஆச்சு இல்ல?
தேவி தேவி, என்னமாச்சு என்னமாச்சு? ஏய், என் மனைவி என்னாச்சு?
ஐயோ அம்மா
அப்பா
இதுக்கெல்லாம் காரணமே நீதான்டா படுபாவி.
அம்மா அம்மா, ஒரே காய்ச்சல், ஒரே காய்ச்சல்.
அப்பா, அன்னைக்கு தீரான தலைவலி வந்துவிட்டது. அதனால் இப்போது கானகம் சென்று நான் புலிப்பால் கொண்டு வர செல்கின்றேன்.
அதனால் ஐயோ ஐயோ மகனே, மகனே மணிகண்டா, ஐயோ சின்ன சிறியவன், உலக அனுபவம் தெரியாதவன், கானக சென்று தாயின் தலைவலி தீர வேண்டும் என்று புலிப்பாலை கொண்டு வர நீ செல்கின்றாயா?
அப்பா அப்பா, உண்மைதான் தந்தையே.
வேண்டாமா மகனே, கானகம் எப்படிப்பட்ட இடம்? கொடிய மிருகங்கள் வாழும் இடம். அங்கு சென்றால் உனக்கு ஆபத்து ஏற்படுமா? வேண்டாமா, படைகளை துரத்திக் கொண்டு இப்போது செல்கின்றேன்.
அப்பா அப்பா, ஒருபோதும் வேண்டாம் தந்தையே, உங்களுக்கு வயதாகிவிட்டதனால் நீங்கள் கானகம் செல்லவே கூடாது.
புலிப்பாலை கொண்டு வருகிறேன்.
மகன் நான் இருக்கின்றேன், எனக்கு எந்தவித ஆபத்தும் நேராதப்பா.
வேணான்னு சொல்லுங்க.
சித்தமாக நான் புலிப்பாலை நிச்சயமாக நான் கொண்டு வருகின்றேன் தந்தையே.
மகனே, என் செல்வமே, நீயோ சின்ன சிறியவனா, கானக சென்று புலிப்பால் உன்னாலை கொண்டு வர முடியுமா?
நிச்சயமாக
உன்னை கானகம் அனுப்பிவிட்டு நாட்டில் எப்படியானால் நான் நிம்மதியாக இருக்க முடியும்? உன்னை அனுப்பிவிட்டு நான் எப்படியாடா இருப்பேன் மகனே?
அப்பா.
மகனே,
வருவது வந்தே தீர, வாராதது வருந்தாலும் வாராது தந்தையே. எப்போது புறப்படுகின்றேன், கானகம் சென்று நான் புலிப்பாலை நிச்சயமாக கொண்டு வருகின்றேன் அப்பா.
அப்படியா?
இருந்தாலும் இப்போது நான் கானகம் செல்ல வேண்டும். எனக்கு ஒரு பையிலே பூஜைக்கு உண்டான அனைத்து பொருட்களையும் கொடுங்கள். இன்னொரு பையிலே நான் உணவு உண்பதற்கு உணவு பொருட்களை கொடுங்கள் அப்பா.
மணிகண்டா,
எப்பொழுது நான் புறப்படுகின்றேன் தந்தையே கானகம்.
மணிகண்டா, சின்ன சின்ன வயதிலிருந்து எதை கேட்டாலும் அதை தடையின்றி செய்து முடித்திருக்கின்றேன். கானகம் செல்கின்றாய், உணவு அருந்துவதற்கு ஒரு பையம், பூஜை பொருள் ஒரு பையம் கொண்டு இருமுடியாக கட்டி உனக்கு கொடுக்க வேண்டுமா?
உண்மைதான் தந்தையே,
மகனே, நீ எதை கேட்டாலும் செய்து முடிக்கின்றேன். ஆனால் உன்னை அனுப்புவதை நினைக்கும் போதுதான் மனம் வருத்தமாக இருக்கிறது.
கவலைப்படாதீர்கள் தந்தையே, எந்தவித ஆபத்தும் நேராது. புறப்படுகின்றேன் அப்பா.
ஓடி வாடா, ஓடி வாடா. மத்தவையாடா, என் மகனை கானகத்துக்கு நான் அனுப்ப வேண்டுமா?
கவலை வேண்டாம் ஐயா. ஐயா, தாய் நோய் தீர்ப்பதற்காக கானகத்துக்கு சென்று புலிப்பால் கொண்டு வருவதற்காக இளம் பாலகனாக செல்கிறார் மணிகண்டன்.
அம்மா, அம்மா,
வழியிலே சாப்பிடுவதற்காக தின்பண்டங்களையும் அனுதினமும் அவர் செய்ய வேண்டிய பூஜைகள் தடைப்படக்கூடாது.
பூஜை செய்வதற்காக
பூஜை பொருட்களையும் வைத்து அனுப்பி.
இருமுடியாக இருமுடியாக கட்டி என் மகனுக்கு இப்போதே அனுப்பி வைக்கிறேன். மணிகண்டா, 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 உன் சாமியே சரணமையப்பா. என் செல்வமே, சென்று சீக்கிரம் வந்து விடடா.
அப்பா நிச்சயமாக சீக்கிரமாக வருகின்றேன் அப்பா.
நீ வரும் வரை உடைய தந்தை நான் உணவருந்த மாட்டேன், உறங்க மாட்டேன். உடைய வரவைத்தான் நான் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன் அப்பா.
ஆகட்டும் தந்தையே, புறப்படுகின்றேன் அம்மா.
சென்று வெற்றியோடு வருப்பா. மகனே, மகனே, மகனே.
சென்று வருகின்றேன் அம்மா.
ஆடி மான பத்திக்கிச்சான் பையெல்லாம் பூல பத்திக்கிச்சான்.
வான
அடி மான பத்திக்கிச்சான் பையெல்லாம் பூல பத்திக்கிச்சான்.
கீழே பத்திக்கிட்டான்.
இவ திரும்பி பார்த்த திருவ நம்மள திக்குல பத்திக்கிச்சான்.
அப்படி போன் கடனே.
ஏய், வாடா. எனக்கு துணையா வந்திருக்கியா, வேதனைக்கு வந்திருக்கடா நீ?
உனக்கு துணையாத்தான் வந்துக்கிறேன்.
ஆமா, ஏண்டா ஏன் என்ன வாழது இப்போதாண்டா நிறைவேற போகுது.
கானகத்துல எவன் பெத்த புள்ளையோ இந்த நாட்டை ஆளலாமா?
நாடகத்துல விடலாமா?
கானகத்துக்கு போறான். பொய்யாக தலைவலின்னு சொன்னேன்.
ஆமா,
கொடிய மிருகங்களை சாவ போறான்.
அவன் திரும்ப மாட்டான்.
உன் மகன் இளைய மகன், அதுக்கு ஏற்பாடு செய்யற.
இந்த நாட்டை ஆள வேணும்டா. வா.
ஓடி வா
இப்பொழுது கானகம் வந்துவிட்டு இப்பொழுது புலிப்பாலை கொண்டு செல்ல வேண்டும். புறப்படலாம். வேட்டை யாதிட காட்டில், வேட்டை யாதிட காட்டில்,
விரைந்தோடி தோடி ஆ ஆ
வேட்டை யாதிட காட்டில், வேட்டை யாதிட காட்டில், ஓட்டு நாட்டில் வீரனே
வீரரே.
வீரன் அம்பம் போட்டி, வீரன் அம்பம் போட்டி, வீசிய வாழ நீட்டி வீரனோடி
வாரு வீரரே வீரரே
காட்டிய வாயு வீடு ஓடுகிற மணியே, காட்டிய வாயு வீடு ஓடுகிற மணியே, சாத்திகமா வேட்டை, சாத்திகமா வேட்டையாட என்ற
விரைந்தோடி தோடி ஆ ஆ
ஆஹா, இருந்தாலும் இந்த வனத்தில் பார்த்து விட்டோம். அடுத்த வனம் சென்று பார்க்கலாம்.
அபயக்குரல் கேட்கிறதே.
யாருங்க தெரியவில்லையே, வா பார்க்கலாம்.
ரிஷி முனிவர்கள் ஓடு ஓடு ஓடு. அம்மா பசிக்குதே, அம்மா பசிக்குதே,
பசிக்குதே அம்மா பசிக்குதே.
பசிக்குதே, அம்மா பசிக்குதே.
பாலை குடிடா, பாலை குடி.
அம்மா அம்மா அம்மா, பாய்ச்சி குடிச்சிட்ட.
என்னடா
ஒரு டான்ஸ் ஆனா
அதனை பாட முடியாது.
ஏய் ஏய் டான்ஸ் ஆடு.
இருந்தாலும் அந்த தேவர்களை அந்த தேவர்களை
சித்திர பூவழி வாசலிலே
அந்த தேவர்களை சிறைபிடித்து விட்டேன். இருந்தாலும் இந்த கானகத்தில் வாழக்கூடிய முனிவர்கள்
அந்த சிவனை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கின்றார்கள்.
உன் தாயாதிகளை கருவர்.
வலிக்குதுடா,
அதனால் ரிஷி கூட்டங்களை முனி கூட்டங்களை சும்மா உன் சிறு கிடைக்க.
விடவே கூடாது.
என்ன இது பார்ப்பதற்கே பயங்கரமாக இருக்கின்றது. யார் என்று தெரியவில்லையே இந்த பெண், தெரியவில்லையே.
இது யாரு தெரியா? இவர் தான் ஆவணவாடி சப்பரை பொறி உண்டை விற்கிறவன். அமாவாசை மாம்பட்டு கோயில்
ஆமா, யாரம்மா உன் பெயர் என்னம்மா?
என்னை பார்த்தா யார் என்று கேட்கின்றாய்?
யாரு?
அழகிய உருவம்.
நான் தான் அழகிய உருவமாக இருந்தவன். யார் தெரியுமா? நான் தான் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
இந்த கானகத்திலே இந்த வனத்திலே சுத்தி கொண்டு வரீங்க. அழகிய உருவம், அதற்கேற்ற பருவம், அழகான குழந்தையாக வந்திருக்கிறது.
ஆமா,
யாரா இருக்கா கொஞ்சம் பாட்டு சொல்லி சொல்றி தேவையா சொல்லண்டிய
யாராக இருக்கும்? உனக்கு வேண்டாமா?
எனக்கு வேணாம் வாணம்.
உனக்கு வேண்டாமா? யாரப்பாடி?
என்னையா என்னைய ஜாக்கெட் போட சொல்றியா?
நான் யார் தெரியுமா? என்னுடைய பெயர் தான் மணிகண்டன்.
மணிகண்டனா? இருந்தாலும் அழகாக இருக்கின்றாய். என்னுடைய தளத்திலே பால் சொரிகிறது. ஆகையினால் சற்று நேரம் என்னுடைய தளத்திலே பால் இருந்தால் எனக்கு இன்பமாக இருக்கும்.
இந்த ஸ்தலத்திலே நான் பால் அருந்த வேண்டுமா?
உண்மைதான்.
இதை சொல்ல தகுமா?
என்ன
உன்னால் சொல்ல முடிவதற்கு நாவானது கூட்டவில்லையா? ஒருபோதும் என்னால் முடியாது. இப்போது இந்த இடத்தை விட்டு உன்னால் செல்ல முடியுமா?
முடிய முடியாது.
முடியாதா? அப்படி என்றால் உன்னை எதிர்த்து விட்டு, உன்னை அழித்து விட்டு இந்த இடத்தை விட்டு சொல்கின்றேன்.
என்ன
அது அறிவற்றவளே, குதிக்க மாடு புது சுமக்காது என்று சொல்வார்கள். அதே போல் குதித்துக் கொண்டிருக்கின்றாயா? உன்னை வெல்ல யாருமே கிடையாது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா?
உண்மைதான்.
ஏய், எங்க அம்மா யார் தெரியுமா?
யார்?
பிரம்ம தேவனிடத்திலே வரத்தை பெற்றவள்.
மரத்தை பெற்றவள்.
ஆஹா,
ஒரு ஆணும் மற்றொரு ஆணும் ஒன்றாக சேர்ந்து பிறக்கின்ற குழந்தையால் தான் இறப்பென்பது.
எனக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து.
அப்படியா?
அப்படி இருக்க இந்த உலக
ஆப்புத்து வரப்போது எங்க அம்மாவுக்கு வாப்புத்து.
இந்த உலக
அப்படி என்றால் உனக்கு அழிவானது நேர்ந்து விட்டது.
என்ன?
அடி மகிழ்ச்சி, என்னடி ஒரு காலு
என்னடி ஒரு காளி எகுருராய் வாயாளி, என்னடி ஒரு காளி.
என்னடி ஒரு காலு எங்களோடு முதல் அந்த ஓடுவரை, எங்களோடு முதல் அந்த ஓடுவரை
கேளடா நான் சொல்லியே.
வா வாச்சா,
அடே மணிகண்டா, என்ன இருக்க வந்திருக்கின்றாயா? அட வாடா வாடா,
நிச்சயமாக
வாடா வாடா.
அடே வாடா வாடா, உன் வாழ்வே வாடா வாடா.
அடி மகிழ்ச்சி, வந்தது யார் என்று தெரியாமல் அறியாமல் புரியாமல் என்னை எதிர்த்தாயா?
போச்சே, நான் பட்ட பாடெல்லாம்.
இப்பொழுது புரிந்து விட்டதா? உன் சாவு விமோசனம் முடிய வேண்டும் என்றால் ஆணுக்கும் ஆணுக்கும் பெண்ணால் பிறந்தவனால் உனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று வரம் வாங்கினாய். அதேபோல் உன்னை அழிக்க நான் வந்து விட்டேன். எப்பொழுது உன் ஆணவம் ஒழிந்தது, எப்பொழுது நீ இறந்து விட்டாய், அடி இறந்து விட்டாய்.
வேலை வேலை செய்யாங்க, வேலை செய்யாங்க.
சுவாமி, என்னில் ஆசீர்வாதம் செய்யுங்கள் சுவாமி.
வாழ்க வாழ்க வாழ்க.
இவ்வளவு காலமாக சாபத்தில் இருந்த எனக்கு நீங்கள் சாப விமோசனம் கொடுத்திருக்கின்றீர்.
என்றுமே நீ சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும். வாழ்க வாழ்க.
ஆஹா, என்ன அழகு! இப்பேற்பட்ட அழகை நான் பார்த்ததே கிடையாது. வாழ்ந்தால் உங்களோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு ஆண்டு அடைந்து விடுவேன்.
பெண்ணே,
என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். கட்டியணைத்து ஒரு முத்தம் தர வேண்டும்.
ஐயோ,
என் அருகில் வர வேண்டும். வர முடியுமா முடியாதா?
உன் அருகே நான் வர வேண்டும், கட்டிப்பிடிக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும் என்று உரைக்கின்றாயே. ஒருபோதும் என்னால் வரவே முடியாது.
நிச்சயமாக இறுதியாக கேட்கின்றேன், என் அருகில் வர முடியாதா?
நிச்சயமாக, நிச்சயமாக முடியாது, முடியாது.
என்னை கட்டி அணைக்க முடியாதா? என்னுடைய ஆசை கேட்க முடியாதா? என்னை பாருங்கள். என்னை ஒரு முறை பார்த்தால் போதும்.
ஐயோ, அருகே வராது, என்னால் முடியாது,
என்னை ஒரே ஒரு முறை.
ஐயப்பன் எப்பேற்பட்ட சோதனை பார்.
முடியாது.
என்னங்க, என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் தேடுவது ஏன்? உன் அருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவது.
அருகே வராது. விடு பெண்ணே, என்ன விடு.
என் அருகே நீ இருந்தால் உன்னருகே நான் இருந்தால்
உலகமெல்லாம் வாழுவது.
நிச்சயமாக
கையெழுத்த பிறகு கண்ணிலிருந்து வழங்குவது என்ன பாருங்க.
முடியாது,
கையெழுத்த பிறகு மின்சாரம் பாய்வதெல்லாம் மேலையெல்லாம்
என்னை பார்த்தாய் நிச்சயமாக முடியாது ஒருபோதும்.
கையெழுத்த பிறகு கண்ணிலிருந்து வழங்குவது, கையெழுத்த பிறகு கண்ணிலிருந்து வழங்குவது மின்சாரம் பாய்வதெல்லாம் மின்சாரம் பாய்வதெல்லாம்
வாங்க.
காதலில் கொஞ்சம் வரும், கற்பனையில் கொஞ்சம் வரும், காதலில் கொஞ்சம் வரும், கற்பனையில் கொஞ்சம் வரும், கொஞ்சம் வரும் கொஞ்சம் வரும் வஞ்சகையில் பேரல்லவா, கொஞ்சம் வரும் கொஞ்சம் வரும் வஞ்சகையில் பேரல்லவா. இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவது, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெல்லாம் வாழுவது. ஆ ஆ. அப்படி என்றால் என்னை கட்டியெடுத்து முத்தம் தர முடியாதா?
என்னை பார்த்தாய்? நிச்சயமாக முடியாது ஒருபோதும்.
என்னோடு சேர்ந்து வாழ முடியாதா?
நிச்சயமாக.
சத்தியமாக,
பெண்ணே, என்னை பார்த்தாய், என் மீது அதிகமாக பாசம் வைத்து விட்டாய், அதனால் என் மீது மோகம் கொண்டு விட்டாய், என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உரைக்கின்றாய்.
நிச்சயமாக. வாழ்ந்தால் உங்களோடு வாழ வேண்டும்.
பெண்ணே, இந்த பிறவியிலே நான் பிரம்மச்சாரி விரதம் கொண்டிருக்கின்றேன். அதனால் பெண்களை ஒருபோதும் அறவே நான் பார்க்க மாட்டேன். என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் உனக்கென்று ஒரு ஆலயம் எழுப்பி என் ஆலயத்தின் பின்புறமாக மஞ்ச மாதா மஞ்சாபிகை என்று என் ஆலயத்தின் பின்புறமாக நீ இருப்பாய். பின்பு என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் என்னை வணங்கும் பக்தர்கள் இருமுடி கட்டிக்கொண்டு என்னை வணங்க வருவார்கள். அப்பொழுது கன்னிசாமி முதலில் மாலை போட்டால் முதல் வருடம் கன்னிசாமியாக தோன்றுவார்கள். அப்பொழுது கன்னிசாமி என்று ஒருவரும் வரவில்லை என்றால் உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன். அதற்கு முன்பு என் ஆலயத்தின் பின்புறமாக மஞ்ச மாதா மாளிகை புறத்தம்பாள், மாளிகை புறத்தம்பாள், மாளிகை புறத்தம்பாள் என்றே பெயர் விளங்குவாய். இருந்தாலும் என்னை வணங்கும் பக்தர்கள் இருமுடி கட்டிக் கொண்டு வரும்பொழுது உனக்கு தேவையான பொங்கல், மஞ்சள், தாலிகள் அனைத்தும் உன்னை வந்து வணங்குவார்கள். இப்பொழுது புறப்படு.
மஞ்சமாதா அம்மா முனியம்மா மணிகண்டா,
ஐயா
பொன்னுலக வேந்தன் தேவேந்திரன். ஆனா எனக்கு அவதி கொடுத்திருந்த மகிழ்ச்சியை கொண்டு வதம் செய்திருக்கிறார்.
சுவாமி, நிச்சயமாக
ஹரிகர புத்திரனான அவதரித்திருக்கிறார். தாயின் தலை நோயை தீர்ப்பதற்காக இந்த கானகம் வந்திருக்கிறார். இங்கு நான் மட்டும் வரவில்லை. நீ மகிழ்ச்சியை சம்மாரம் செய்யும் பொழுது 33 கோடி தேவர்களும் வந்திருக்கிறார்கள். உன் தந்தை சிவபெருமான் நந்தி வாகனத்தில் காளையாக அமர்ந்திருக்கிறார். உன்னை பார்ப்பதற்காக அந்த காளையை கட்டி வைத்திருக்கிற அந்த இடம் காலக்கட்டி தேசம், காலக்கட்டி தேசமாக விளங்கும்.
ஆகட்டும் சுவாமி.
இப்பொழுது தேவர்கள் எல்லாம் இப்பொழுது குறைகளை தீர்த்திருக்கிறார்.
உண்மைதான் சுவாமி. இருந்தாலும் இந்த இடத்திலே மகிழ்ச்சியான பெரிய அரக்கியனுடைய வந்தால் பெருத்த உருவமானவள். அவள் மீது நான் நடனமாடி அவளை நான் அடித்து அந்த இடத்திலே இப்பொழுது பேட்டை துள்ளி பேட்டை துள்ளி என்று பெயர் விளங்கட்டும். அந்த மகிழ்ச்சியானது அழுக்கும் நேரத்திலே அவள் அழுகையானது ஆறு போல் ஓடியது. அந்த இடத்திலே அழுதா நதி, அழுதா நதி.
அழுதா நதி, அழுதா நதி.
அந்த மகிழ்ச்சியை கொன்ற இடம் அழுதா மலை என்றே பெயர் விளங்கட்டும்.
ஆனால்
ஆனால்
என் குறை தீர்ப்பதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வந்த மணிகண்டா, உன் குறை தீர்ப்பதற்காக பெண் புலியாக இப்பொழுது நானே உருமாகிறேன்.
சுவாமி, ஆகட்டும் சுவாமி. அது மட்டும் இல்லாமல் சுவாமி, மகிழ்ச்சியை கொல்ல என் வில்லிடத்து நான் வீசிய இடம் எரிமேலி, எரிமேலி என்று பெயர் விளங்கட்டும் சுவாமி. புறப்படுங்கள், போகலாம் சுவாமி.